இந்திய தேசிய லீக் கட்சி ஒருங்கிணைத்த Ambur ரயில் நிலையம் முற்றுகை போராட்டம். வக்பு திருத்த மசோதா நகல் கிழிப்பு. ஒன்றிய பாசிச பாஜக அரசு இரவோடு இரவாக எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி இஸ்லாமியர்களின் வக்பு வாரிய திருத்த மசோதாவை அமல்படுத்தி இஸ்லாமியர்களின் சொத்துகளை திருட முயற்சிக்கும் ஒன்றிய பாஜக திருட்டு அரசை கண்டித்து இந்திய தேசிய லீக் INLP கட்சி திருப்பத்தூர் மாவட்டம் ஒருங்கிணைத்த மாபெரும் Ambur ரயில் நிலையம் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த முற்றுகை போராட்டத்திற்கு INLP Tirupattur மாவட்ட தலைவர் பி. அசத்துல்லாஹ் தலைமை தாங்கினார். INLP கட்சியின் மாநில துணைத் தலைவர் அண்ணன் கம்பம் சாதிக் பாய் அவர்கள் கலந்து கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த போராட்டத்தில் V C K முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சந்திரன் அவர்களும் கண்டன கோஷங்களுடன் கண்டன உரையாற்றினார். மற்றும் காங்கிரஸ் கட்சியின் விவசாய அணி மாநில துணைத் தலைவர் ஆனந்த வேலு, காங்கிரஸ் விவசாய தேசிய ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணன் சுந்தர், Ambur நகர தலைவர் ஈஸ்டர் தாஸ், எம் ஜே கே திருப்பத்தூர் மாவட்ட துணை செயலாளர் முன்னா ஏ நசீர் மற்றும் M J K Zubair Syed Waseem, J M M K Tirupattur மாவட்ட தலைவர் மஜ்ஹர் அலி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி வக்பு திருத்த நகலை கிழித்தார். மேலும் இந்த போராட்டத்தில் INLP ஒன்றி நகர நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு கண்டனத்தை ஒன்றிய அரசுக்கு பதிவு செய்தார்கள்.
படை வருது, படை வருது. பழனி பாபா படை வருது, பழனி பாபா படை வருது, படை வருது, படை வருது, பழனி பாபா படை வருது, பழனி பாபா படை வருது, பழனி பாபா படை வருது, பழனி பாபா படை வருது.